Hello friends, welcome to Homemakers Bowl. இன்றைக்கி நம்ம சேனலில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் தான் பார்த்துட்ருக்குறோம். அதில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலான அரிசி அப்பம் தான் எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பண்ணும். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. வாங்க இந்த அப்பம் எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் நம்ம பார்க்கலாம். ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு பச்சரிசி, மாவு பச்சரிசியோ இல்லை பொங்கல் பச்சரிசியோ எதாக இருந்தாலுமே அதை எடுத்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் உருட்டு உளுந்து, வெள்ளை உளுந்து இல்லை கருப்பு உளுந்து எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சிடலாம். சேர்த்தே எல்லாத்தையும் கழுவிட்டு நல்லா ஊற வச்சுடுங்க. ஊற வச்சதுக்கப்புறம் இதை எப்படி அரைக்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா இந்த தண்ணியை ட்ரைன் பண்ணிடணும். தண்ணியே இருக்கக்கூடாது. நல்லா ட்ரைன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு ஏலக்காய், ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. பொடியாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூடவே கால் கப்பு அளவுக்கு துருவன தேங்காய், தேங்காய் துருவாமல் கீரி போட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் நீங்கள் உங்கள் விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை கொஞ்சமாக விட்டுக்கிட்டு அரையிறதுக்காக தான் கொஞ்சமாக விட்டு நல்லா கொர கொரன்னு ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இது எல்லாமே அரையட்டும். அரைஞ்சதுக்கப்புறம் இதில் ரெண்டு கனிஞ்ச வாழைப்பழம், இந்த வாழைப்பழமும் ரஸ்தாலியோ கற்பூரவல்லியோ செவ்வாழையோ எந்த வாழைப்பழம் இருந்தாலும் நீங்கள் வீட்டில் இருக்கிறத, பெருசாக இருந்தால் ஒன்று, சின்னதாக இருந்தால் ரெண்டு, அவ்வளோதான். அந்த மாதிரி தகுந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மழை மழைன்னு வழ வழன்னு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடணும். நம்ம வடைக்கெல்லாம் அரைப்போம் இல்லையா, வழ வழன்னு அந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி திக் கன்சிஸ்டன்சியில் இந்த மாதிரி வழ வழன்னு நல்லா அரைச்சிருங்க. கொர கொரன்னு இருக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ இது இருக்கட்டும். இது கூடவே இன்னும் ஒரு பொருள் சேர்த்து நம்ம அரைக்கணும். அதை முதல்ல பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஒரு கப்பு வெல்லம், நல்லா பொடிச்ச வெல்லம் நான் எடுத்திருக்கேன். துருவி கூட சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் அரிசி அளந்தமோ அதே கப்பால் ஒரு கப்பு வெல்லம். இது வந்து நீங்கள் பனை வெல்லம் சேர்க்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம், சர்க்கரை மட்டுமே சேர்த்து கூட இந்த அப்பத்தை நம்ம செய்யலாம். இப்போ இதை வந்து நல்லா நான் கரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? கரைச்சி வடிகட்டிட்டு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அந்த ஒரு கப்பு வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கரைங்க. கரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி ஆறுனதுக்கப்புறம் இதில் நம்ம சேர்த்துக்கணும், சரிங்களா? சூடாக சேர்க்கக்கூடாது, ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ நல்லா வெள்ளை கரைசல் கரைஞ்சிடுச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டும். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடுறேன். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் சேர்த்துக்கலாம் ஃபில்ட்ரு பண்ணி.
இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ அந்த வெள்ளைக்கரைசலை கொஞ்சமாக இதில் நான் சேர்த்துக்கிறேன். சரிங்களா? ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதான் நான் முதலையே சொன்ன மாதிரி இதில் நீங்கள் பனவெல்லம் சேர்க்கலாம், நாட்டு சக்கரை சேர்க்கலாம், எல்லாமே இந்த ஒரு கப்பு அளவுக்கே நீங்கள் எடுத்து கூட நீங்கள் சேர்க்கலாம். உங்களுடைய ஸ்வீட்டோட அளவை பொறுத்து தான். நீங்கள் ஒன்றே கால் கப்பு கூட சேர்த்திங்கன்னா உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்க போகிறீங்க, அவ்வளோதான். இப்போ இதை நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். இப்போ ஓட்டிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் அதை எடுத்துட்டேன். மீதி இருக்கிற வெள்ளைக்கரைசலை இப்போ இதில் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து உங்களுக்கு இட்லி மாவு பதத்தில் இருக்கக்கூடாது, தோசை மாவு பதத்துலேயும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் நம்ம எடுத்து ஊற்றுனோம்னா திரிஞ்சு போகக்கூடாது, கொஞ்சம் திக்காகவும் இருக்கணும். அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி நீங்கள் வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் போல் இதை வந்து நான் புளிக்க விட்டுடுறேன். இது வந்து புளிக்க வச்சாதான், ஏன்னா உளுந்தெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் இது ஒரு மணி நேரம் போல் மூடி போட்டு வச்சிடுங்க. அதுக்கப்புறம் இதை நம்ம வாணலில் அப்பமாக ஊற்றி எடுக்கலாம். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தேவையான எண்ணெய் ஊற்றி நான் ஒரு வாணலில் சூடு பண்ணிட்டேன். இப்போ நம்மளுக்கு மாவு வந்து கரெக்டான பதத்தில் எனக்கு இருக்குது.
இப்போ கொஞ்சம் நீத்து போன மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக வந்துடும். அதனால் பயப்பட வேண்டாம்.
சேர்த்திங்கன்னா அந்த திக்கான அந்த உங்களுக்கு ஊற்றுற பதம் வந்துடும். நீத்து போயிருந்ததுன்னா, உங்களுக்கு மாவு சப்போஸ் நீத்து போயிருந்ததுன்னா இந்த டிப்பு உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நான் ஊற்றுன மாதிரி ஒரு சின்ன கரண்டி இல்லைன்னா தட்டையான கரண்டி வச்சு இந்த மாதிரி ஊற்றுங்க. உடனே அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, திருப்பி விடாதீங்க. அது அப்படியே மேலே எழும்பி அதுவாகவே வரும். வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெய் பூரிக்கெல்லாம் எடுத்து தெளித்து விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தெளித்து விட்டு அதுக்கப்புறம் லைட்டாக திருப்பி விடுங்க. அப்போ தான் அந்த உப்பி நம்மளுக்கு அழகாக வரும், உள்ளே நல்லா வெந்து வரும். மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போயும் சொல்கிறேன், ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. அது ஒரே சூட்லேயே தான் கடைசி வரைக்கும் நீங்கள் போட்டு எடுக்கிற வரைக்கும் ஒரே சூட்டில், மிதமான சூட்லேயே தான் அந்த ஃப்ளேம் வந்து அடுப்போட தீ வந்து இருக்கணும். சரிங்களா? இப்போ நான் இந்த மாதிரி அது இது பண்ணும்போதே இன்னொன்று ஊற்றிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரியே ஊற்றிட்டு அதை டிஸ்டர்பே பண்ணாதீங்க, அதை எதுவுமே பண்ணாதீங்க. அது தானாக மேலே எழும்பி அழகாக வரும். கொஞ்சம் ஏதாவது ஒட்டுற மாதிரி இருந்தால் மட்டும் அப்போ கரண்டியால் அடியில் கொஞ்சம் எடுத்து விடுங்க, அவ்வளோதான். அது ஒட்டாது. இது கரெக்டாக புளிக்க வச்சு இப்படி பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி அடுத்தடுத்த அப்பங்களை இதே மாதிரியே போட்டு எடுத்தோம்னா நம்ம கார்த்திகை அப்பம் சூப்பராக ரெடி ஆகிடும். இதே மாதிரி நான் சொன்ன ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பசங்க போகும்போது வரும்போதே இதை காலி பண்ணிவிடுவாங்க. மறுநாளும் வச்சுருந்து நீங்கள் இதை சாப்பிட்லாம், வீணாக போகாது. மாவை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு கூட மறுநாளும் நீங்கள் ஊற்றலாம். கார்த்திகை தீபத்துக்கு இந்த அப்பத்தை செஞ்சு எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். ஹாப்பி கார்த்திகை தீபம். வேறு ஒரு ரெசிபியோட சீக்கிரமே நம்ம நம்ம சேனலில் பார்ப்போம்.